மீண்டும் வணக்கம். நான் முதல் பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கேன். இதுல தடையோட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த தடையோட்டத்துல நடுவர்களாக பங்கெடுத்துக் கொண்ட அத்தனை உறவுகளையும் நான் இங்க பார்க்கிறேன். அவர்களை நான் இந்த நேர்காணலில் இணைச்சு கொள்ளணும் என்று ஆசையா இருந்துச்சு. ஏன்னு சொன்னா மிக நேர்த்தியாக அந்த நடுவகத்தை பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே நீங்க சொல்லுங்க, இந்த நடுவகம் புரிந்த அந்த பனஸ் சாப்பிட்டு கொண்டு புள்ளி ஓடி வந்தவியல் அந்த அனுபவம் பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்களேன். PULAKKANோடு.
மிகவும் சிறப்பாக இருந்தது. கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எல்லாரும் இந்த பனி சாப்பிட்டு முடிச்சு வந்தார்களான்றதுதான் நாங்கள் ஆவண்டு எல்லாரையும் பார்த்து நாங்கள் மிகவும் சிறப்பாக.
உண்மைதான், அதை வாய்க்குள்ள வச்சுட்டு ஓடி மன்னிக்கோணும். நாங்க
இல்ல இல்ல, அப்ப கலாக்காட்ட கொடுங்க.
இல்ல இல்ல அப்படியே கதைக்கலாம்.
கலாக்காட்ட கொடுங்க.
சரி, மன்னிச்சு கொள்ளுங்க. சிறிய தடங்கள் என்னன்னு சொன்னா நான் மைக்க பாஸ் பண்ணாம கேள்வி கேட்டேன். இப்ப சொல்லுங்க, இந்த பனிஸ் தடையோட்டம் என்பது உண்மையிலேயே கொஞ்சம் கடினமானதான். வாய்க்குள்ள வச்சுண்டு எல்லாம் பிள்ளைகள் ஓடி வரணும்னு நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா நடுவகம் புரிவது என்பது மிக நேர்த்தியானதாக இருக்க வேண்டும். அதால உங்களோட கஷ்டத்தை நானும் பார்த்து நீங்க அதை பற்றி சொல்லுங்களேன், அந்த அனுபவம் பற்றி.
உண்மையில இது பெரியாக்களுக்கே ஒரு கஷ்டமான விஷயம் பனி சாப்பிட்டு ஓடுறது என்பது. ஆனால் இங்கே சிறுவர்கள் மிகவும் நேர்த்தியாகவும் முழுமையாகவும் அந்த பனிசை சாப்பிட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். உண்மையிலே நாங்கள் இதில் கலந்து கொண்டதை இட்டு, அதாவது நாங்கள் ஜட்ஜ் பண்ணதை இட்டு உண்மையிலே பெருமிதம் அடைகிறோம். பிள்ளைகள் அனைவருமே சிறப்பாக நேர்த்தியாக செய்திருக்கின்றார்கள்.
சரி, அப்படி உங்களோட பேரையும் சொல்லுங்க.
என்னுடைய பெயர் நடேச பிள்ளை காந்தரூவன். நான் லிங்கன்ஷியர்ல வசிக்கிறேன். நான் இங்கே வந்தது வந்து நொத்திங்கன்ஷியார் அறங்காவலர் சபை சார்பாக இங்கே வந்திருக்கின்றேன். இங்கே எங்களை அழைத்ததையிட்டு யோக்சியர் சமூகத்துக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் இங்கே எதிர்பார்க்கல இவ்வளவு ஒரு பிரமாண்டமாக இந்த நிகழ்வு நடைபெறும் என்று. இங்கே வந்து பார்க்கும் பொழுது பண்டாரிய வன்னியன் டீம், எல்லாளன் டீம், சங்கிலியன் டீம் மிகவும் அவர்கள் இந்த ஹவுஸை வந்து திறமையாக டெக்கரேஷன் பண்ணி இருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பிள்ளைகள் அனைவரும் நேர்த்தியாகவும் டிசிப்ளின் என்று சொல்லுவோம், என்ன ஸ்போர்ட்ஸில் வந்து டிசிப்ளின் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். சகல விஷயத்திலும் அவர்கள் நேர்த்தியாக செய்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஜட்ஜ் பண்ற எங்களுக்கு உண்மையில பெரிய அளவு சிரமம் கிடைக்கவில்லை. எல்லாரும் சரியாக நேர்த்தியாக குழந்தைகள் அனைவரும் மாணவர்கள் அனைவரும் நேர்த்தியாக செய்திருக்கின்றார்கள். வேறு யாராவது சொல்லணும்னு சொல்லுங்க.
சரி, மிக்க நன்றி. உண்மையில இந்த தடையோட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல வச்சது மிக கஷ்டமான ஒரு விடயம். ஏன்னு சொன்னா நான் பார்த்த நான் பிள்ளைகளுக்கு அப்பதான் உணவு வழங்கப்பட்டிருந்தது. எல்லாரும் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வந்திருந்தவ திருப்பி அந்த அந்த மனசை சாப்பிட்டுட்டு ஓடுறன்றது உண்மையிலே மிக சேலஞ்சிங்கான மிக சவாலான ஒரு விடயம்.
உண்மையில ஒரு சேலஞ்சான விஷயம். பிள்ளைகளுக்கு வந்து மாணவர்கள் வந்து திருப்பியும் ஒரு பாராட்டுகளை சொல்றோம்.
ஓ, அவைக்கு உண்மையா அதுல பங்கெடுத்து கொண்டு அத்தனை குட்டி குட்டி பிள்ளைகள் எல்லாம் செய்தவைகள் நான் அவைகளை உங்களை காட்ட முடியாம போயிட்டது. அத்தனை உறவுகளுக்கு அந்த சின்ன பிள்ளைகள் அவ்வளவு பேருக்கு நன்றி. ஏனென்றால் மிக கடினப்பட்டு தான் அதை செய்து முடித்திருந்தார்கள். அவர்கள் உண்மையை பாராட்டப்பட வேண்டியவர்கள். நீங்க சொல்லுங்க, நான் முதல்ல இருந்து பார்த்து கொண்டே இருந்தேன், இந்த சுட்டடிக்கிற வெயில்ல, ஆனா மிக மகிழ்ச்சியுடன் நின்று இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறீங்க. எது உங்களை அப்படி செய்ய தோணுது?
அவர் அழகான வண்டபடியா அப்படி மகிழ்ச்சியா இருந்து செய்கிறார்.
இல்ல உண்மையில
இல்ல, பிள்ளைகள் எல்லாருமே உற்சாகமா இருந்தவர்கள். அதனால எங்களுக்கும் மோர் எனர்ஜி வந்துட்டது பிள்ளைகளை பார்த்த ஒன்றும் உற்சாகமாக.
உற்சாகம் பெற்றுக்கொண்டோம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வந்த பிள்ளைகளுக்கு பனிஸ் சாப்பிடுவது ரொம்ப கஷ்டம்.
நான்
இருந்தாலும் அவர்கள் அதை அழகாக சாப்பிட்டு ஓடி வந்தார்கள் போட்டி போட்டி என்றதுனால.
தமிழ் பாடசாலையில் கல்வி கற்பிக்கிற நீங்களா?
அவர்
நான் ஒரு சங்கீத ஆசிரியர்,
சங்கீத ஆசிரியர். உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
ஸ்ரீமதி சைலஜா காந்தரூபன்.
ஸ்ரீமதி சைலஜா காந்தரூபன், இவர் ஒரு சங்கீத ஆசிரியர். அவரோட கதைச்சு நான் நினைச்சேன், நான் பார்த்துட்டு ஒன்று டான்ஸ் டீச்சரா இருப்பேன், இல்லாட்டி மியூசிக் டீச்சரா இருப்பான்னு Guess பண்ணினது சரியா போயிட்டது.
Thank you.
ஒரு மியூசிக் டீச்சர்.
ரெண்டு பள்ளிக்கூடத்துல
இரண்டு பாடசாலைக்கு Nottingham Tamil school, Lincolnshire Tamil school.
எந்தெந்த பாடசாலை? Lincolnshire தமிழ் ஸ்கூல்லையும் நொத்திங்கம் தமிழ் ஸ்கூல்லையும் வந்து அவ சங்கீத ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல உங்களுடைய அந்த சிறந்த பணிக்காக PULAKKANின் சார்பில் நாங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.
Thank you, thank you so much.
இந்த இடத்துல நான் இன்னொரு விடயம் உங்கள்கிட்ட கேட்கணும். அவெல்லாம் தொப்பி போட்டிருக்கா, நீங்க தொப்பியும் போட இல்லை.
அவ என்ன அது காரணம் வந்து அங்கேயே ஒரு இளம் போராளியாக இருந்தவ, அவ ஒரு போராளியாக இருந்தவ, கடற்புலி நளாஜினி இந்த சிஸ்டர். அவ நாங்கள் வந்து அவ வந்து நொத்திங்கத்தில் வந்து அயன் லேடி என்றான் சொல்லுவோம். என்ன உதவி கேட்டாலும் உண்மையில நோ சொல்லவே மாட்டா. சகல விதமான உதவிகளையும் எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் நேரம் அறிந்து செய்யக்கூடிய உண்மையில ஒரு லேடி, அயன் லேடி என்று நாங்கள் நொத்திங்கத்தில் பேர் வச்சிருக்கின்றோம். நன்றி.
என்ன பேர் உங்களோட பேர்?
ஆனந்தி.
ஆனந்தி. ஆனந்தியக்கான நம்பரை சதீஷ் எடுத்து வைங்க, எங்களுக்கு தேவை வரைக்கும் நாங்க கூப்பிட வேணும். டன்ஸ்டபிளுக்கு இருந்தாலும் வேண்டாம், வந்தவ செய்து தரணும். ஏன்னா அயன் லேடின்னா அப்படித்தான், அங்கே இருந்தாலும் போய் செய்ய வேணும். சரி, அவ செய்வா. ஏனண்டா அவ அந்த கடின உழைப்பை நான் பார்த்து கொண்டிருந்தேன். நீங்க சொல்லுங்க, உங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
கண்டிப்பா யார் உதவி செய்தாலும் செய்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். தமிழுக்கு சம்பந்தமான எதுவா இருந்தாலும் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அது எனக்கு விருப்பமான ஒரு தமிழ், தமிழாக்கள், தமிழ் நிகழ்ச்சி, தமிழ் கோயில் என்னென்றாலும் எனக்கு விருப்பமானதே அதுதான். கண்டிப்பா நீங்க கேட்டா, யார் கேட்டாலும் ஃபோன் பண்ணினாலும் செய்து தருவேன்.
சரி,
அதுதான் நாங்கள் அவ அயன் லேடி என்று கூப்பிடுறோம்.
நன்றி.
மிக்க நன்றி ஆனந்தி அக்கா அவர்களுக்கு. இதுல எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க எல்லாருமே பச்சை கலரோட வந்திருக்கிறீங்களா? அங்கே ஒரு பச்சை கலர்ல ஒரு இல்லம் ஒன்று இருக்கு. நீங்க அந்த இல்லத்துக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களோ?
இல்ல அவ எதிர்பார்க்காம தான் வந்தவ. நீங்கள் அப்படி
இல்ல நான் கேக்குறேன், அதுக்கு பதில சொல்லுங்க.
இது வந்து எங்கட நொட்டிங்கம் தமிழ் பாடசாலையால எங்களுக்கு தைப்பொங்கலுக்கு வழங்கினார் எங்களை அதிபர்.
கிடைச்ச யூனிஃபார்ம்.
அதை நாங்கள் இன்றைக்கு இங்கே கட்டி கொண்டு வருவோம் கட்டி கொண்டு வந்துட்டோம்.
சரி, இப்ப நான் ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா, என்ன ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னபடி அதுல வச்சு கேட்டவேன், நீங்கள் என்ன சிவப்பு இல்லத்துக்கா சப்போர்ட் பண்ண போறீங்கன்னு. நிச்சயமா இல்லை, அதை எதேர்ச்சியா நாங்க போட்டு கொண்டு வந்தது. ஆகவே அடுத்த ஆள்கிட்ட நாங்க இப்ப போவோம். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், நான் திருமதி கலாநிதி நிர்மலன்.
கலாநிதி. எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கும் கலாநிதி பேர். கலாநிதி நேமில நீங்க சொல்லுங்க, இன்றைக்கு எத்தனையாவது நடுவகம் இது உங்களுக்கு?
நான் இது மூன்றாவது நடுவகம்.
மூன்றாவது விளையாட்டு விழா இல்ல விளையாட்டு நிகழ்வு இல்லையா? என்னென்ன விளையாட்டு முதல் செய்திருக்கிறீங்க நடுவகம்?
ஓட்டம், ரெண்டு வகையான ஓட்டங்களுக்கும்
என்னென்ன ஓட்டம்?
50 metre, 75 metre
50 metre, 75 metre இப்ப தடை ஓட்டம்.
இப்போ தடையோட்டம்.
அடுத்ததாக என்ன செய்ய போறீங்க?
அடுத்ததாக நாங்கள் வீட்டை போகிறதுக்கு தான் இருக்கிறோம். ஏனெண்டா நாளைக்கு எங்கிட்ட நொட்டிங்கம் தமிழ் கல்விக்கூடத்தின் விளையாட்டு போட்டி, அதற்கான ஒழுங்குகளை நாங்கள் செய்ய வேணும்.
விளையாட்டு போட்டி.
மற்ற இந்த இடத்துல நொட்டிங்கம் தமிழ் கல்விக்கூடத்திலிருந்து நாங்கள் 4 பேர், இவர் நொட்டிங்கம் தமிழ் சங்கத்தில இருந்தும் மற்ற இவர்கள்ட்ட நீங்கள் கேட்க வேணும். வேறு வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்கணும்.
ஓ
வந்த நாங்கள் ஆச்சரியமாக இருந்தது. தாயகத்தில் நாங்கள் பாடசாலைகளில் படிக்கும்போது இப்படி இல்லங்கள் பிரிக்கப்பட்டு இல்லங்களுக்கான அந்த அழகுபடுத்தப்பட்டு அதுக்கு பரிசுகள் வழங்கப்படுறது எங்களை கொண்டு போய் அந்த பழைய நினைவுக்கு விட்ட மாதிரி இருந்தது. மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். அதுவும் எங்களோட தமிழ் மன்னர்களின் பெயர்களை வைத்து இந்த இல்லங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களோட தேசிய உணர்வு என்பது நாம் அத்தனை பேரும் நமக்குள்ள புதைத்து வைத்திருக்கிறோம். அதை இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. மற்றது இந்த நடுவக பணி என்பது உண்மையிலேயே ஒரு உற்சாகமான பணி, சந்தோஷமான பணி. ஆனா சில நேரங்கள்ல மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு தாய் ஒரு பெற்றார் என்ற ரீதியில இரண்டா சில பிள்ளைகள் மட்டுமட்டாக ஓடி வருவார்கள். அதுல யார் எடுபட்டவர் என்பதை நாங்கள் தான் முடிவெடுப்போம். ஆனா பெற்றவர்களோ அல்லது ஆசிரியர்களோ வந்து இல்லை எங்கட இந்த பிள்ளை தான் வந்திருக்கிறான்னு சொல்லிக்க உண்மையிலே அவர்களது முகங்கள் துடிக்கும் போது நாங்கள் ஒரு எங்களோட உணர்வுகளும் துடிக்கும். ஆனா நாங்கள் எங்களோட நடுவக பணியை வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்றதுக்காக சில நேரங்கள் அப்படி போவதான் அந்த பெற்றார் ஆசிரியர்களை கொண்டு சொல்லுவோம், வெற்றி என்பது தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. உங்களோட பிள்ளை இன்றைக்கு இதுல வெற்றி பெற இல்லை என்று சொன்னா இன்னொரு இடத்துல வெற்றி பெறுவா, நிச்சயமாக பெறுவார் நிச்சயமாக. இந்த விளையாட்டுக்கள் வந்து மனதுக்கு மட்டுமல்ல, உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் உற்சாகத்தை தரும். தொடர வேண்டும், எங்குமே எல்லோரும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்பது எனது விருப்பம். நான் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு மிக்க நன்றி.
ஆமா, வெற்றி மிக்க நன்றி. வெற்றி என்பது முயற்சி, தோல்வி என்பது பயிற்சி. தோற்றவர்கள் யாரும் தோற்றவர்கள் கிடையாது, அவர்கள் ஒரு மயிலையில் விட்டவர்கள் தான். ஆகவே அவர்கள் அடுத்த முறை இதை விட ஃபோர்ஸா வந்து அந்த பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. தொடர்ச்சியாக உங்களுடைய நொட்டிங்கம் பாடசாலையின் விளையாட்டு விழா நாளை நடைபெறப் போகின்றது என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுடைய பாடசாலையின் விளையாட்டு விழா மிகச் சிறப்பாக அமைய PULAKKANனின் சார்பில் நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி.
சரி, இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் நீங்க வேறொரு பகுதியிலிருந்து வந்திருக்கின்றீர்கள்.
நான் வணக்கம். எனது பெயர் சிவனடியா நாகிலன். நான் லிங்கன்ஷியர் தமிழ் கல்விக்கூடத்திலிருந்து வந்திருக்கின்றேன். நாங்கள் எல்லாருமே ஒன்றாக தான் சேர்ந்து வந்த நாங்கள். காரணம் என்ன, நாங்கள் எல்லாருமே டீச்சர். எங்களோட ஸ்கூல்லையும் ஒரு டீச்சர், எங்களுக்கு இசை ஆசிரியை ஸ்ரீமதி சைலையா காந்தரூபன் அவர்கள் தான் எங்களுக்கு இசை படிப்பிக்கிறாங்க டீச்சரில். இப்போ எங்களுக்கு இன்விடேஷன் தந்ததுக்கு இந்த நொட்டிங்கம் சாரி இந்த யோக்சியர் தமிழ் சமூகத்துக்கு மிக்க நன்றி. இந்த விளையாட்டு நிகழ்ச்சியானது மிகவும் சிறப்பாக, எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நாங்கள் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்து நடத்துவார்கள் என்று. ஊரில் நடந்தபாது ஊரில் நாங்கள் எவ்வளவு எவ்வளவு ஹாப்பியாக எவ்வளவு சந்தோஷமாக எங்களோட விளையாட்டுகளை செய்து கொண்டிருப்போம், அதே மாதிரி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இல்லங்களும் சோடிக்கப்பட்டு ஒவ்வொரு இல்லங்களுக்கும் தனித்தனி கலர்கள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த உடுப்புகளும் அவர்கள் இல்ல உடுப்புகளையே போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மிகவும் பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் மிகவும் சூப்பராக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த கொளுத்தும் வெயிலில் கூட எமது எந்த ஒரு மாணவ மாணவிகளோ எந்த ஒரு பெற்றார்களோ எந்த ஒரு ஆசிரியரோ எந்த சலிப்புகளும் இல்லாமல் மிகவும் உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
முகத்தில் எந்த சலிப்பு சலனம் ஒன்றும் இல்லாமல் மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் உற்சாகத்தோடு.
பிள்ளைகளை பார்க்கும்போது உண்மையில் இந்த சும்மா எங்கட பிள்ளைகள் ஒரு கொள்ளையை கூட்டிகிட்டு போனாலே அவர் கொஞ்சம் வெயில் என்னானா அப்பா வெயிலாக இருக்குதுன்னு வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிற பிள்ளைகள் இங்கே வந்து நின்று இந்த வெயிலுக்குள்ளேயே நான் ஓடணும், ஏதாவது செய்யணும், கப்பு வெல்லணும் என்று சொல்லி அவர் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். சில சில நேரங்களில் எங்களுக்கு கவலை அளிக்கிறது என்னென்னா, சில பிள்ளைகள் வந்து எங்களிடம் கேட்கிறார்கள், எனக்கு கப் கிடைக்குமா, எனக்கு கப் தருவீங்களா என்று சொல்லும்போது, அப்போ அவர்கிட்ட நீங்கள் எந்த போட்டியில் வின் பண்ணினீங்களேன்னு கேட்கும்போது அவர்கள் அது இல்லை, நான் வின் பண்ணவில்லை, ஆனால் எனக்கு கப் தருவீங்களான்னு. உண்மையில் அது மனதுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இருந்தாலும் எங்கள் கடமைகளை மீறி நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எங்களுக்கு வழங்கப்பட்ட கடமைகளை நாங்கள் திறம்பட செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் நாங்கள் அவர்களுக்கு இல்லை என்று ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய நேரம் எங்களுக்கு இருக்கின்றது. மேற்படி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. திறமையாக நடந்து கொண்டிருக்கிறது, மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, மிகவும் திறம்பட எல்லாரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு யோக்சியர் சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு மிகவும் நன்றி.
மிக்க நன்றி. நீங்க உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
என்னோட பெயர் திருவரங்கன்.
திருவரங்கன், நீங்க சொல்லுங்க. இந்த அழகான ஒரு சின்னம் பொறித்து நீங்க ஒரு எல்லாருமே அணிஞ்சிருக்கிறீங்க. அந்த உங்களோட மனதில தோன்றக்கூடிய எண்ணங்கள் என்னன்றதுல இருந்து ஆரம்பிங்களேன் உங்களோட கதையை.
இது வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், கார்த்தியப்பூ. யோக்சியர் சமூகம் ஒரு
அதற்கா சூம் பண்ணி காட்டுங்களேன் அந்த இது.
இப்படியான ஒரு சின்னத்தை செய்வது ஒரு மிகவும் தேசியத்தை வெளிப்படுத்தும் உணர்வாக இருக்கிறது. ஒரு மிகுந்த முயற்சி.
இதுல பாத்தீங்கன்னா காத்திய பூ இருக்குது. காத்திய பூவுக்குள்ள இரண்டு கைகள் பிணைத்தபடி இருக்கின்றன. அது நம்பிக்கை, ஒற்றுமை எல்லாவற்றையும் பிரதிபலிப்பதாக அது இருக்கிறது. தொடர்ச்சியாக பேசுங்கள்.
சரியா சொன்னீர்கள். நான் உண்மையாக வியந்த விடயம், 3 பாடசாலைகள் சேர்ந்து ஒரு யோக்சியர் கம்யூனிட்டியாக இது நடக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விடயம், ஒரு பாராட்டத்தக்க விடயம். இந்த யோக்சியர் சமூகம் வந்து ஒற்றுமையாக மிகவும் சிறப்பாக நடத்துவது மிகவும் வியக்கத்தக்க ஒரு விடயம் என்று தான் நான் நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே மற்றதை பற்றி சொல்லிட்டு நடக்கிறது. சஜிக்கு வந்து நான் ஒரு thank பண்ணணும். அவர் இன்வைட் பண்ணினபடியாக வந்துறாங்க. வந்து பார்க்கும்பொழுது இவ்வளவு பிரம்மாண்டமாக நடப்பது மிகவும் வியக்கத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு தமிழ் பிள்ளைகள் ஒரு ஒற்றுமையாக ஒரு விளையாட்டு மனப்பான்மையுடன் வெற்றி தோல்வியை மதித்து நடக்கிற ஒரு விளையாட்டு போட்டியாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.
ஆமா, உண்மையிலேயே PULAKKANுக்கு இந்த நிமிடத்தை ஒழுங்குபடுத்தி தந்த யோக்சியர் சமூகத்திற்கும் இந்த நிமிடத்தில் எங்களோடு இணைந்து கொண்ட லிங்கன் ஷேர் மற்றும் நொட்டிங்கம் பகுதியிலிருந்து இணைந்து கொண்ட ஒரு அன்புறவுகள் அனைவருக்கும் நன்றியினை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு பகுதியிலிருந்து நான் உங்களை சந்திக்க வரேன். நன்றி உறவுகளே, நன்றி.
ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு முறை யோக்சியாருக்கு நன்றி.